நம்ம சேனலில் வீடியோ போட்டவனே உங்களுக்கு மெசேஜ் வரணும் அப்படின்னு நீங்கள் நினைச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும் அதே கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் தவறாம வரும் சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம் ஹலோ விவர்ஸ் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பாத்தீங்கன்னா நைட்டு பன்னெண்டு மணிக்கு ஒருத்தன் பொம்பளை வேஷம் போட்டுக்கிட்டு அதாவது ஒரு ஆம்பளை பொம்பளை வேஷம் போட்டுக்கிட்டு ஒரு தனியாக இருக்கிற பெண்ணோட வீட்டில் உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான் இவன் பொம்பளை இல்லை ஆம்பளை தான் அப்படின்றத அந்த பொண்ணு கண்டுபிடிச்சிட்டா அந்த பொண்ணோட பேரு சாந்தி அந்த பொண்ணுக்கு ரெண்டு பசங்க இருக்காங்க அந்த பொண்ணோட வீட்டுக்காரன் சிவகுமார் வந்து நைட் ஷிஃப்ட்டுக்காக வேலைக்கு போயிருக்கான் இப்போ இவன் பொன் வேஷம் போட்டுக்கிட்டு இந்த வீட்டில் உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான் இவன் எப்படி இந்த வீட்டுக்குள்ள வந்தான் எதுக்காக வந்திருக்கான் இனிமேல்ட்டு என்ன நடக்க போகுது அப்படின்றத பத்தி இந்த வீடியோல பாக்கலாம் இவனுடைய கணவர் ஹஸ்பண்ட் சிவகுமார் இருக்கார் இல்லையா இவர் ஒரு கம்பெனியில நூற்பாளையில மேலாளரை வேலை செஞ்சிட்டு இருக்காரு அவரு நைட் ஷிப்ட் மதியம் ஷிப்ட் பகல் ஷிப்ட் அப்படின்னு சொல்லிட்டு மூணு ஷிப்டுக்கு வேலைக்கு போவாரு வாரம் ஒரு முறை ஷிப்ட் மாறிக்கிட்டே இருக்கும் காலையிலிருந்து இருந்து வரைக்கும் ஒரு ஷிப்ட் மதியானத்துலேருந்து இருந்து ஈவினிங் வரைக்கும் ஒரு ஷிஃப்ட்டு ஈவினிங்ல இருந்து நைட் ஃபுல்லா ஒரு ஷிப்ட் அப்படின்ற மாதிரி மூணு ஷிப்டா வந்து பிரிச்சு வச்சிருக்காங்க இப்போ அவனுக்கு நைட் ஷிப்ட் போல நைட்டு பன்னெண்டு மணிக்கு டியூட்டிக்கு போனா காலையில எட்டு மணிக்கு தான் வருவான் எட்டு மணிக்கு ஷிப்ட் முடிஞ்சாலும் ஒரு ரெண்டு மணி நேரம் எக்ஸ்ட்ரா ஆகி வீடு வந்து சேர்றதுக்கு பத்து மணி ஆகி போவோம் ஆனா இவனுடைய வீட்டுல இருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தள்ளி தான் அந்த நூற்பாலை இருக்குது அங்கதான் அந்த தான் வந்து வேலைக்கு போவார் அந்த அஞ்சு கிலோமீட்டருக்கு இங்க ஒரு பதினொன்றரை மணிக்கே வந்து கிளம்பி தான் நேராக அங்கே ஆஃபீஸுக்கு வந்து போவார் போயிட்டு வேலை பார்த்துட்டு வருவார் நைட் ஷிஃப்ட்டுங்கிறதால வழக்கம் போல் நம்ம வேலைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய மனைவி கிட்ட சொல்லிட்டு சாப்பிட்டுட்டு பதினொன்றரை மணிக்கு தன்னுடைய பைக் எடுத்துக்கிட்டு நேரா வேலைக்கு போவதுக்காக போயிட்டு இருக்கான் அவனுடைய வீடு வந்து பாத்தீங்கன்னா தெருவில் கிடையாது மற்ற வீடுலாம் தெருவில் இருந்தாலும் இவனுடைய வீடு தெருவுல இருந்து கொஞ்சம் தள்ளி இருக்கு பக்கத்தில் சத்தம் போட்டா கூட கொஞ்சம் கேட்காது அப்படின்னு வச்சுக்கங்களேன் இப்போ நம்ம சிவகுமார் வேலைக்கு அந்த பதினொன்றரை மணி வாக்கில் இருட்டு நேரத்தில் போயிட்டு இருக்கான் ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்க வெளிச்சம் தெரிஞ்சிட்டு இருக்குது இந்த வாரி சுச்சுவேஷன்ல வந்து பாத்தீங்கன்னா சைடுல ஓரமா ஒரு பொண்ணு உக்காந்து அழுதுகிட்டு இருக்குது முக்காடு போட்டுக்கிட்டு சிவகுமார் கிட்ட போக வெளிச்சம் தெரிஞ்ச உடனே அங்க ஒரு பொண்ணு உட்காந்து அழுதுகிட்டு இருக்கிறத பார்த்த உடனே கொஞ்சம் மனசு இறங்கி சைடில் வண்டியை நிப்பாட்டிட்டு அந்த பொண்ணுக்கிட்ட போகிறான் இவனை பார்த்த உடனே கண்ணை தொடச்சிக்கிட்டு அந்த பொண்ணு அமைதியாகவே இருக்குது என்னாச்சும்மா ஏன் இங்கே உட்காந்துருக்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கும்போது சார் என்னுடைய கணவன் ஒரு குடிகாரன் எப்போ பார்த்தாலும் தண்ணியை போட்டு வந்து என்கிட்ட பிரச்சனை பண்ணுவான் இன்னைக்கே அதே மாதிரியே தண்ணியை போட்டு வந்து பிரச்சனை பண்ணி அவங்ககிட்ட சண்டை போட்டுட்டு நான் எங்கள் அம்மா வீட்டுக்கு போகலான்னு சொல்லிட்டு தான் இங்கே வந்து பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தான் ஆனால் பஸ் எதுவும் கிடைக்கல கடைசி பஸ்ஸும் போயிடுச்சுன்னு சொன்னாங்க இப்போ வந்தவங்களுக்கு ஒரு சில பேர் வந்தாங்க அவங்கள்ட்ட கேட்டேன் கடைசி பஸ் போயிடுச்சு இனிமேல் காலையில் தான் சொன்னாங்க ஆனால் என்னுடைய கணவனோட வீட்டுக்கு போறதுக்கு எனக்கு ரொம்பவும் பயமா இருக்குது அவன் என்ன ஏதாவது பண்ணிடுவானோ ஒன்னான்னு சொல்லிட்டு அதனால வந்து நான் இங்கேயே உக்காந்துருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க சரிம்மா நான் என்ன உனக்கு உன்னோட கணவனோட வீட்டுக்கே நான் வந்து கொண்டு போய் விட்டுடுறேன் வா அவன் என்ன போகலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறான் சிவகுமார் அதுக்கு என்னோட கணவனோட வீட்டுக்கு நான் போக மாட்டேன் எங்கள் அம்மாவோட வீட்டுக்கு தான் நான் போகணும் வேணா ஒன்று கொண்டு ஒரு உதவி மட்டும் பண்ணுங்க உங்களோட வீட்டில் வந்து கொண்டு போய் என்னை விட்டுருங்க நான் அங்கே போய் வேணா அங்கே இருந்துட்டு காலில் போயிடுறேன் யாருக்கிட்டையும் கூட ஓடிடுறேன் அப்படின்னு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு சொல்லவும் உடனே வந்து பாத்தீங்கன்னா இவனுக்கு சரின்னு சொல்லிட்டு இறக்கு குணம் உள்ளதால வா அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய ஸ்கூட்டர்ல உட்கார வச்சுட்டு நேரா வீட்டுக்கு போறான் கதவை தட்டி சாந்தி சாந்தி அப்படின்னு சொல்லிட்டு வந்து எழுப்பி விடுறான் என்னங்க என்ன இந்த நேரத்துல யார் இந்த பொண்ணு அப்படின்னு சொல்லி வந்து கொஞ்சம் கேட்கும் உடனே வந்து இந்த பொண்ணோட பத்தின டீடைல்ஸ் எல்லாத்தையுமே வந்து சொல்றான் அந்த பொண்ணோட கணவன் வந்து குடிகாரன் இவங்க ரெண்டு பேத்துக்குள்ள சண்டை நடந்துருக்கு போல நான் போற வழியில சைட்ல பார்த்தேன் உட்காந்து அழுதுகிட்டு இருந்தா அதனால வந்து கூட்டிட்டு வந்திருக்கேன் இன்னைக்கு நைட்டு மட்டும் இங்க தங்கட்டும் காலைல வந்து எஞ்சி போயிடுவான் வா அப்படின்னு சொல்லி சொல்லும்போது சரி அப்படின்னு சொல்லிட்டு வந்து சாந்தி ஒத்துக்கிறா அதனால சரி உள்ள வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள உட்காந்து சாப்பாடு கூட சைடுல வந்து படுக்க வச்சுக்க வேற ரூம்ல அப்படின்னு சொல்லிட்டு சிவகுமார் தன்னுடைய வண்டியில இருந்து நேரா மறுபடியும் வேலைக்கு வந்து புறப்பட்டுட்டான் இப்போ இந்த பொண்ணை சாப்பிட்டியாமா அப்படின்னு சொல்லி வந்து கேட்கும்போது ஆஹ் என்ன சாப்பிடல என் கணவன்கிட்ட கிட்ட சண்டை அப்படின்றதால போது சரிம்மா நான் உட்காரு நான் சாப்பாடு எடுத்து வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கிச்சன் உள்ள போயிட்டு சாப்பாடு எடுத்து வந்து வச்சுட்டு ஊருகா இல்ல நான் போயிட்டு ஊருகா எடுத்து வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்க வந்து போறா அப்பதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த சாப்பிட்டு கட்டிருக்கிற பொண்ணுக்கு வந்து விக்கல் ஏற்படுது அந்த விக்கல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆம்பளையோட விக்கல் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்குது நல்லா உத்து பார்க்குறா அப்போ ஆம்பளை மாதிரியே வந்து விக்கல் வைக்கும்போது என்னடா அது ஆம்பளை குரலில் வந்து கேட்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சந்தேகம் ஏற்படுது கொஞ்சம் பயப்பட ஆரம்பிக்கிறான் இப்போ நான் சொன்ன அந்த முதல் பக்கத்துக்கு வரேன் அதாவது வந்து ஒரு பொண்ணு உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கும்போது இந்த அது வந்து பொம்பளை வேஷம் போட்டால் ஒரு ஆம்பளை வந்து உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கும்போது சாந்தின்றோ நடுங்கின்றோ தான் சொன்னா ஸ்டார்டிங்ல அதுதான் இப்போ கண்டினியூட்டி அதாவது இப்போ கிச்சன் அறையிலிருந்து வெளியில வந்ததுக்கு அப்புறம் சரி எப்படி நோட்டம் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு சைடில் போயிட்டு நின்றுக்கிட்டு நெஞ்சு பகுதி வந்து பார்க்குறாங்க நெஞ்சில் வந்து பார்த்தீங்கன்னா கீழே குனிஞ்சு சாப்பிடும்போது பார்க்கும்போது அப்படியே முடி முளைச்சிருக்குது ஸோ ஆம்பளை அப்படின்னு சொல்லிட்டு வந்து கன்ஃபார்ம் பண்ணிடுறான் ஆஹா இவன் ஏதோ வந்து ஒரு காரியத்துக்காக தான் வந்து வீட்டுக்குள்ளே வந்திருக்கான் போல என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாந்தி திரு திருன்னு பயந்துக்கிட்டு இருக்கான் நைட்டு பன்னெண்டு மணி என்ன பண்ண முடியும் ஒரு ஆம்பளை கிட்ட ஒரு பொம்பளை எல்லாம் வந்து போராட முடியுமா அப்படின்ற மாதிரி வந்து சுச்சுவேஷன் இருக்குது ரெண்டு பசங்களும் ஒரு ரூமில் தூங்கிட்டு இருக்காங்க ஒரு பையனுக்கு ஏழு வயசு இன்னொரு பையனுக்கு ரெண்டரை வயசு இப்போ அந்த ரெண்டு பசங்களையும் காப்பாற்றி காப்பாற்றணும் இந்த பொண்ணையும் வந்து காப்பாற்றணும் அப்படின்ற ஒரு கண்டிஷனுக்கு வந்ததால் அடுத்து என்ன பண்ணலாம்னு சொல்லி திக்கு திக்குன்னு முழிச்சிகிட்டு இருக்கா இவனும் அதுக்குள்ளே சாப்பிட முடிக்க போகிறான் ஐயோ இவன் சாப்பிட்டு முடிக்கிறதுக்குள்ள இவனை வந்து லாக் பண்ணிடலாமா வீட்டில் வச்சு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து யோசிச்சுக்கிட்டே இருக்கும்போது சரி நாங்கள் ஊருகா எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு மறந்து போய் எடுத்துகிட்டு வரல அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் வந்து போகிறான் இவன் இந்த இவளுடைய செயல்களை எல்லாத்தையும் வந்து பார்த்துக்கிட்டு அவன் வந்து புரிஞ்சுக்கிறான் ஓஹோ இவன் வந்து நம்மளை கண்டுபிடிச்சிட்டா போல அப்படின்னு சொல்லிட்டு வந்து இவன் உஷாராயிடுறான் ஸோ அதனால் என்ன நடக்குது அப்படின்னா முதல்ல வந்து ஒரு ஒவ்வொரு பையனா வெளியில் தூக்கிட்டு லாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய பையனை வந்து தூக்கிக்கிட்டு நேராக வீட்டை விட்டு வெளியில் போகிறாங்க வெளியில் போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா உடனே கதவை சாத்திடுறாங்க உடனே கதவை சாத்தினோடனே ஏய் எதுக்கடி கதவை சாத்தின ஒழுங்க கதவை திறந்துரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவன் கத்த ஆரம்பிக்கிறான் உடனே வந்து நீ திருடன் திருடம் எனக்கு நல்லாவே தெரிஞ்சு போச்சுடா நீ ஏதோ ஒரு காரணத்துக்காக வந்திருக்கா நீ திருட வந்திருக்கியா வேற என்ன பண்ண வந்திருக்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நான் திருந்தா திருடம் தான் திருட தான் வந்திருக்கேன் ஒழுங்கு மரியாதை என்னை விட்டுட்டேன் அப்படின்னா நான் ஒன்றும் எதையும் செய்ய மாட்டேன் குழந்தையும் எதுவும் செய்ய மாட்டேன் நான் வந்து செவனே திருடிட்டு போயிடுவேன் அப்படிங்கும்போது ஒன்ன வந்து நான் திருடுறதுக்கு அனுமதிக்கவே மாட்டேன் அதுக்கு வந்து உனக்கு அலோடே கிடையாது என் புருஷன் சம்பாரிச்சு சொத்துரா இதெல்லாம் வந்து உனக்கு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில ஒரே ஒரு குழந்தையோட கையில வச்சிக்கிட்டு சொல்ல உடனே வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு குழந்தை என்கிட்ட தான் இருக்குது அதை கொண்டுடுவேன் அப்படின்னு சொல்லவும் தான் இன்னொரு குழந்தை தூங்கிட்டு இருந்து ஞாபகம் வந்துச்சு ஐயோ ஒரு குழந்தையோடய வெளியில வந்து தாப்பா போட்டமே இன்னொரு குழந்தைய தூக்காம விட்டமே அப்படின்னு சொல்லிட்டு பயம் வந்துருது உடனே வந்து டேய் அவனுக்கு ஏதாவது ஆச்சு அப்படின்னா நீங்க இருந்து போன தான்டா வெளில போவா நான் துண்டு துண்டா வெட்டி போட்டுருவா அப்படிங்கும்போது அதெல்லாம் வந்து எனக்கு பயமே இல்லை நான் திருடந்தான் என்னோட உயிர் போனாலும் பரவாயில்ல ஒழுங்கு மரியாதை உன்ன என்னை மட்டும் விட்டுட்டேன் அப்படின்னா இந்த குழந்தைய கொல்லாமல் விட்டுருவேன் திருடிட்டு மட்டும் போயிடுவாங்க போது உன்னை வெளியில விட்டா நீ என்ன பண்ண எனக்கு நல்லாவே தெரியும் என்னை வந்து கொண்டுடுவேன் நான் இப்போ என்ன பண்ணுறா பாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த பொண்ணு சத்தம் போட ஆரம்பிக்குது சாந்தி சத்தம் போடுறது வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்தில் யாருக்குமே கேட்கல ஏன்னா பக்கத்தில் இருந்தால் தானே வீட்டில் வந்து கேட்கும் இவங்க தான் ஊர்லேருந்து கொஞ்சம் தள்ளி இருக்காங்களே அதனால் யாருக்குமே கேட்கவே இல்லை அதனால் வந்து இவன் தைரியமாக நீ கத்து எவ்வளோ வேணாலும் கற்று ஆனால் அவனால் எதுவுமே செய்ய முடியாது அப்படின்னு சொல்கிறான் ஸோ அடுத்து என்ன நடக்குது அப்படின்னா அந்த குழந்தைய தலகாணியை வச்சு கொள்றதுக்காக தலகாணியை கிட்ட கொண்டு போகிறான் அப்போ வேணாண்டா நீ கொண்டுட்ட அப்படின்னா இங்கேருந்து போனமாக தான்டா போவேன் வெளியில் போக முடியாதா அப்படின்னு சொல்லும்போது நீ என்ன வேணா சொல்லிக்க மரியாதையா என்னை விடு கடைசிக்கு முறையா கேட்கறேன் அப்படிங்கும் போது அதெல்லாம் விட முடியாதுடா உன்னால ஆனதை பாத்துக்கிட்டா அப்படின்னு சொல்லிட்டு தைரியமா சொல்றாங்க ஆனா இவன் என்ன பண்ணிடுறான் அப்படின்னா அந்த குழந்தைய வந்து தலைக்கணி அமைக்கி கொண்டுடுறான் கை காலை எல்லாம் இழுத்து கொஞ்ச நேரம் எல்லாம் அடங்கி போயிடுது செத்துறான் இதுக்கப்புறம் வந்து உன்னை சும்மா விடக்கூடாதுரா அப்படின்னு சொல்லிட்டு உன்னை கொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில கடந்த விளக்காமத்தையும் அருவமனையும் வந்து கையில எடுத்துக்கிறாங்க சாந்தி ஆனா இவன் என்ன பண்றான் கதவை வந்து உடைக்க முடியாது ஜன்னல்ல சின்னதாக இருக்கு ஜன்னலை உடைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்துல இருந்த ஒரு கிரைண்டர் கல்லை எடுத்து தப்பு தப்புன்னு அடிக்க ஆரம்பிக்கிறான் ஜன்னல வந்து அதர ஆரம்பிக்குது கொஞ்ச நேரத்தில் வந்து பாத்தீங்கன்னா ஜன்னலில் ஒரு பகுதியை உடச்சி அவன் வெளியில வர்றதுக்காக தலையையும் உடம்பையும் லைட்டா முன்னே இழுத்துறான் அப்போ அந்த நேரம் பார்த்து வந்து பார்த்தீங்கன்னா கையில வச்சிருந்த அருவாமனையால் அவனுடைய தலையை அப்படியே போட்டுல போடுறாங்க தலை துண்டா விழுந்துருது உடனே அந்த தலையை எடுத்துக்கிட்டு நேரா அந்த சிவகுமார் வேலை செய்யற ஆஃபீஸுக்கு நடந்தே நேரா போயிடுறான் தன்னுடைய கணவன்கிட்ட போய் இதனை சொல்லிடலாம் உண்மை அப்படின்னு சொல்லிட்டு அந்த வெட்டன தலையோடையே எடுத்துக்கிட்டு நேராக அங்கே ஃபேக்டரிக்கு போகும்போது அங்கே அந்த வாட்ச்மேன் பார்த்துட்டு என்னமாச்சு அப்படிங்கும்போது என்னுடைய கணவரை கூப்பிடுங்க அப்படிங்கும்போது உடனே அவன் பதட்டமாக ஓடி போயிட்டு சார் சார் உங்க மனைவி வந்திருக்காங்க இந்த நேரத்தில் வாங்க அப்படிங்கும் போது இந்த நேரத்தில் எதுக்காக வந்தா சரி போய வரையன் அப்படின்னு சொல்லிட்டு சிவகுமார் வெளியில வரும்போது வந்து பார்த்த உடனே அந்த கோலத்தை பார்த்தோன்னே சிவகுமாருக்கு பயம் வந்துருச்சு என்னாச்சு ஏன் என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கும்போது நடந்த விஷயங்கள் எல்லாத்தையும் வந்து சொல்றான் நீங்க கூப்பிட்டு வந்தீங்களே ஒரு பொண்ணு அது பொண்ணு கிடையாது ஆம்பளை அவன் வந்து திருட வந்தான் அது மட்டும் இல்ல தம் நம்மளோட பையனை ஒருத்தனை வந்து கொண்டுட்டான் இப்போது எனக்கு என்ன செய்யறதுன்னு வேற வழி தெரியல என்னை காப்பாற்றுறதுக்கு நான் வெட்டிட்டேன் அப்படிங்கும்போது இதெல்லாம் என்னால் தான் நடந்துச்சு சும்மா போகிற சங்க நான் ஊதிக்கி மாதிரி ரோட்டில் அழுதுகிட்டு அழுதுகிட்ருந்தா நான் பாட்டுக்கும் போயிருந்தா இந்த சம்பு இந்த சம்பவமே நடந்திருக்காது தேவையில்லாமல் நான் தான் உன்னை மாட்டி விட்டுட்டேன் கொண்டா நானே தான் அண்டனேன் அப்படின்னு அனுப்பிச்சுக்கிறேன் அப்படிங்கும்போது இல்லை வேண்டாம் இதுக்குள்ள நான் தான் செஞ்சேன் நானே அனுபவிச்சுக்கிறேன் நீங்கள் பையனை மட்டும் ஒழுங்காக பாத்துக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே மூணு பேருமே ஸ்டேஷனுக்கு போகிறாங்க நடந்த சம்பவத்தை சொல்றாங்க அங்கே சாந்தி மேலே கேஸ் கேஸ் விழுவுது உடனே வந்து பார்த்தீங்கன்னா கேஸ் விழுந்த அடுத்த நாளே வந்து பார்த்தீங்கன்னா கோர்ட்டுக்கு வந்து ஹியரிங் கூப்பிடுறாங்க கோர்ட்டில் வந்து இந்த மனைவி வந்து அதாவது வந்து செத்து போனவனோட மனைவி கேஸ் கொடுத்துருப்பாங்க போல அவங்களோட வக்கீல் வந்து வாதாடுறாங்க இந்த மாதிரி இது வந்து சட்டத்தை வந்து கையில் எடுத்துக்கிட்டு இவங்க தப்பு வந்து திருடன் மேலே இருந்தாலும் திருடனுக்கு வந்து உயிர் போகிறதுக்கு வந்து தண்டனை கிடையாது அதனால இந்த கொலையை வந்து வேணும்னே செஞ்சிருக்காங்க அதனால இவங்களுக்கு வந்து அதிகபட்ச தண்டனையாக வந்து கொடுக்கணும் கனம் கோற்றாடுறவர்களே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட வாதத்தை முடிச்சுக்கிறாங்க இப்போ சாந்தியோட வக்கீல் என்ன வாதாடுறாங்க அப்படின்னா வேணும்னே திட்டமிட்டு கொலை செய்யல திருட வந்தவங்கள வந்து தற்காத்துக்காக தான் வந்து கொண்டிருக்காங்க மேலே இவங்களோட ஒரு மகனையும் வந்து அவன் கொண்டுட்டான் வேற வழி இல்லாமல் இவங்களையும் கொண்டுருவான்ற பயத்தில் தான் வந்து இவங்க கொண்டிருக்காங்க இது வந்து தற்காப்புக்காக தான் கொண்டது அதனால அதையும் யோசிச்சு நீங்கள் தீர்ப்பு வழங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்களோட வாதத்தையும் முடிச்சிடுறாங்க இப்படியே நாட்கள் கடந்து போகுது கடைசியில் வந்து தீர்ப்பு முடியாது தீர்ப்பு என்ன வெளியில் வருது அப்படின்னா இவங்களுக்கு சாதகமாக தான் வெளியில் வருது சாந்திக்கு சாதகமாக அதாவது வந்து தன்னுடைய குழந்தையை வந்து கொண்டதால தங்களையும் திருடனையும் கொண்டுருவான் அப்படின்ற ஒரு பயத்தால் தான் வந்து தற்காத்துக்கு தற்காப்புக்காக தான் வந்து அந்த திருடனை வந்து கொண்டிருக்காங்க அதனால் இந்த கேஸை வந்து தள்ளுபடி செய்கிறேன் அவங்கள வந்து விடுதலை செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா அந்த பையனோட அம்மா இருக்கா அந்த அப்பா அந்த அப்பா அந்த பொண்ணோட பையன் இருக்கான் இல்லையா அவன் வந்து தன்னுடைய அப்பா கிட்ட வந்து இந்த மாதிரி கோர்ட்டில் வந்து ஏன்பா இந்த மாதிரி நம்ம அம்மாவுக்கு கேஸ் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி வந்து கேட்குறான் இதுக்கு இடையில நடக்கிறது அது கேட்கும்போது இந்த மாதிரி நம்ம அம்மா வந்து கேஸ் வந்து போட்டிருக்காங்க நம்ம அம்மா வந்து அவனை கொண்டுட்டாங்க இல்லையா அதனால தான் அப்படிங்கும்போது அப்படியா ஏன்ப்பா வந்து அம்மா நம்மளை நம்மளோட அண்ணனை தானே வந்து கொண்டாங்க அந்த நம்மளே வந்து வெட்ட வந்தாங்க அதனால தான் வந்து அம்மா அவனை அருவாள் எல்லாம் வெட்டினாங்க இதுக்கு எதுக்கு வந்து தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இல்லைப்பா இருந்தாலும் சட்டத்தை வந்து கையில் எடுத்துக்கூடாது எல்லாத்துக்கும் போலீஸு சட்டம்னு சொல்லி ஒன்று இருக்குல்ல தண்டனை வந்து அவங்க தான் கொடுக்கணும் நம்ம அம்மா கொடுக்கக்கூடாது அப்படிங்கும்போது அப்போனா நம்ம வீட்டில் அந்த நேரத்தில் திருடிட்டு நம்ம அண்ணனையும் கொண்டுட்டு நம்மளையும் வந்து கொல்ல வந்தானே அந்த நேரத்தில் அந்த சட்டமும் அந்த போலீஸும் வந்து ஹெல்ப் பண்ணிச்சப்பா அது பண்ணவே இல்லைல்ல அப்போ அம்மா தானே செஞ்சது போது அதுக்கு வந்து ஒன்றுமே பதில் சொல்ல முடியாமல் தன்னோட பையனை கட்டி அணிச்சிட்டு அழுகுறான் இதுக்கப்புறம் தான் வந்து தீர்ப்பு வெளியாகுது தீர்ப்பு வெளியே சாந்தியும் விடுதலை அடைஞ்சிடறாங்க அதுக்கப்புறம் வழக்கம் போல தன்னுடைய வேலைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இரவு பதினொன்றரை மணிக்கு தன்னுடைய ஸ்கூட்டர் எடுத்துக்கிட்டு மறுபடியும் நேராக வேலைக்கு போகும்போது இடையில ஒருத்தன் அடிபட்டு ரோட்டில் சைடில் வந்து கிடக்கிறான் அப்போ வந்து ஏந்திரிச்சு சிவகுமார் வர்ற வண்டியை வந்து மறிக்கிறான் மறிச்சிட்டு சார் இந்த மாதிரி நான் வந்த வண்டியை வந்து ஒரு மோதி மோதிவிட்டு இப்போ நான் வந்து கீழே விழுந்து கிடக்கிறேன் கொஞ்சம் ஹாஸ்பிட்டலில் வந்து அட்மிட் பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறான் நேராக வந்து கொண்டு போய் ஹாஸ்பிட்டலே இவனும் வந்து சரின்னு சொல்லிட்டு யோசிச்சு பார்த்துட்டு கொண்டு போய் சேர்த்துட்டு அவனுக்கு அங்கே ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு அவங்க வீட்டிலேயே கொண்டு போய் விட்டுவிட்டு திருப்பி வந்து லேட்டாக வரான் அப்போ வந்து இவனுடைய ஃப்ரெண்டன் சிவகுமார் அவனோடய ஃப்ரெண்டு கண்ணன் வந்து என்னடா என்னடாச்சு ஏன் இவ்வளோ நேரம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கும்போது இல்லை ஒருத்தனுக்கு ஹாஸ்பிட்டலில் வந்து சேர்த்துட்டு வந்தேன் அடிபட்டுருச்சுன்னு சொல்லி சொன்னான் அதனால தான் போய் போயிட்டு வரேன் அப்படிங்கும்போது ஏன்டா நீ திருந்த மாட்டியா இப்போதான் வந்து ஒருத்தனை பொம்பளை வேஷம் போட்டு வந்தவனை கொண்டு போயிட்டு வீட்டில் விட்டு உன் பொண்டாட்டி அவனை வெட்டி கேஸ் ஆகி உன் பிள்ளைய வந்து ஒன்று பறிப்பு வச்சு மறுபடியும் நீ வந்து செய்கிறியடா இந்த திருப்பி திருப்பி உனக்கு எதுக்குடா இந்த பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவன் கேட்கும்போது அதுக்கு வந்து சிம்பிளா வந்து பதில் எல்லாருமே வந்து நம்ம தப்பா நினைக்க முடியாதுடா இந்த உலகத்துல ஒருத்தனுக்கு உதவி செய்யணும் அப்படின்னா அதை இன்னொருத்தன் தான் வந்து செய்யணும் கடவுள் நேராக வந்து உதவி செய்ய மாட்டாரு ஆனா எல்லாரையுமே வந்து எல்லா நேரத்துலையும் ஏமாற்ற முடியாது ஆனா என்ன ஒருத்தன் ஏமாத்திட்டான் அப்படின்றதுக்காக நான் எல்லாத்தையுமே வந்து தப்பாகவும் நினைக்க முடியாது அதனால பத்து பேர்ல ஒருத்தன் தான்டா நம்மளோட இறக்க குணத்தையும் உதவி செய்யற பண்பையும் வந்து வந்து பயன்படுத்தி ஏமாத்துறான் ஆனா பல பேருக்கு உதவி தேவைப்படுது நம்ம சமூகத்துல ஒருத்தர் ஒருத்தர் சார்ந்து தான் வந்து இருக்குது நம்மளோட வீட்டுல யாராவது தடுக்கி விழுந்தாலோ நாம தூக்கி விடுறோம் ஆனா சாலையில யாராவது அடிபட்டு கிடந்தா நம்ம வேடிக்கை பார்த்துக்கிட்டு தான் போறோம் ஒவ்வொரு மனுஷனும் தன்னை பிரச்சனையும் போது காத்துக்கொள்றதுக்கு வெளியே செல்லுங்க செல்லும் போது வந்து பாத்தீங்கன்னா எல்லாம் தன்னுடைய குடும்பத்தினை வந்து அழைச்சிக்கிட்டு போக முடியாது அதனால ஒவ்வொரு மனிதனும் நினைத்தா இந்த சமூகத்தை பிறருக்கு உதவக்கூடிய ஒரே குடும்பமா வந்து மாத்தலாம் உதவி தேவைப்படுவோர் உன்னுடைய வந்து மகனாகவோ அல்லது உறவினராகவோ வந்து இல்லாம இருக்கலாம் ஆனா அவங்க இன்னொருத்தரோட தந்தையின் மகன் என்பதை மறந்து விடக்கூடாது அதனால தயவு செஞ்சு நீ யாருக்குமே வந்து உதவி தேவைப்பட்ட தயங்காம வந்து செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவனுடைய உரையை வந்து முடிச்சுக்கிறான் என்னுடைய இந்த ஸ்டோரியும் வந்து நான் முடிச்சுக்கிறேன் ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு கருத்துள்ள ஸ்டோரி தான் ஸோ இதை பத்தின டீட்டெயில்ஸ் வந்து நீங்க நான் இந்த சொன்ன கடைசி வாக்கியத்திலே வந்து புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன் எல்லாருமே வந்து தப்பானவங்களை நினைச்சிட முடியாது ஏதோ ஒரு சில இடங்களில் வந்து தவறுகள் நடக்க தான் செய்யும் அதனால எல்லாருமே வந்து தப்பா நினைச்சு பிறருக்கு உதவுறதை வந்து நம்ம நிறுத்தக்கூடாது ஸோ இந்த வீடியோ மூலியமா வந்து